பலதரப்பட்ட சூழ்நிலையில், நெருக்கத்தில், இக்கட்டில், ஆபத்தில், போராட்டத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சகாயராக, விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தெய்வமாய் கர்த்தர் வெளிப்படும்படி இந்த கால வேளையில் தேவனுடைய வல்லமை கிரியை செய்ய ஒரு விஷயம் எல்லாரும் கர்த்தரை உயர்த்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்னைக்கு நமக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ, என்னென்ன தேவைகள்லாம் நமக்கு பூர்த்தி செய்யப்பட வேண்டுமோ அந்த தேவைகள் அனைத்திலும் கர்த்தர் போதுமானவராய் இருந்து நடத்த. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரமே அப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு வாய்க்க செய்து நம்முடைய கைகளில் கிடைக்க ஆண்டவர் கிருபை பாராட்ட போறதுக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்படியே சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஒன்றாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு, பக்கம் எழுநூற்று இரண்டாம் பக்கம், எழுநூற்று இரண்டாம் பக்கம். பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது. தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல் இருக்கிறது. நன்மையை பார்க்கிலும் தீமையையும், யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தையையும் நீ விரும்புகிறாய். தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடிக்கு அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். நீதிமான்கள் அதை கண்டு பயந்து அவனை பார்த்து நகைத்து, இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கை நம்பி தன் தீவினையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்துக்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது. உட்காருவோம். ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த கால வேளையில் உற்சாகமாக அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. உங்களை வாழ்த்துகிறேன்.
தேவனுடைய கிருபை ஸ்தோத்திரம். இந்த வாசித்த சங்கீதத்தில் முதல் வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. எல்லா நாளும் அவருடைய கிருபை நமக்காக உண்டு. அந்த கிருபையை நாம் சார்ந்து தொடர்ந்து ஜீவனம் பண்ண ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாளின் கால வேளையிலும் கூட ஒரு தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை சிந்திப்போம். இந்த ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். நானோ நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒளிவு மரத்தை போல் இருக்கிறேன்.
தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை தேவனுடைய கிருபை
தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் என்ன செய்கிறேன்? நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு நாம் சிந்திக்க போற காரியம், கிருபையை நம்புங்கள். கிருபையை மாத்திரம் நம்புங்கள். கிருபை அல்லாத எந்த காரியத்தையும் நம்பாதிருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நாசியில சுவாசமுள்ள மனுஷனை தான் இன்னைக்கு பெரும்பாலும் என்ன செய்கிறோம், நாம் நம்புகிறோம் முதல்ல. ரெண்டாவது, தேவனால் படைக்கப்பட்ட சில ஜீவ ராசிகளை என்ன செய்கிறோம், நம்பக்கூடியவங்களாக இருக்கிறோம். எனக்கு பாதுகாப்பு, எனக்கு பல விதங்களில் உபயோகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி மனிதன் நம்பக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் கர்த்தருடைய வேதம் தெளிவாய் சொல்கிறது. அருமையான ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் இப்படி தாவீது சொல்றாரு, தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் என்ன எப்படி நம்பி இருக்கிறேன், என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். என்றென்றைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, நேரம் எப்பவோ ஒரு நேரம் அப்படி அல்ல, எனக்கு தோணும் போதான் நம்புவேன்னு சொல்லலை. அவர் தெளிவாக சொல்றாரு, தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் எப்படி இருக்கிறேன், நான் நம்பி இருக்கிறேன், நான் நம்பி இருக்கிறேன். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன் தேவனுடைய கிருபையை நான் என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா, தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. உலகத்தில் இருக்கிற மனுஷன் இந்த நம்பிக்கைக்கு பாத்திரவானா இருக்கவே முடியாது. இந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான் யாருன்னா என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, கிருபை நிறைந்த தேவன் ஒருவரே. ஆகவே நான் கிருபையை நம்பி இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நான் கிருபையை தான் நம்பி இருக்கிறேன். எந்த இக்கட்டிலையும் நான் கிருபையை தான் நான் நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனாயிருக்கிற அவரை ஒருவரே நான் நம்பி இருக்கிறேன்.
எந்த சூழ்நிலையிலையும் அவர் என்னை விட்டு விலகவே மாட்டார். எந்த சூழ்நிலையும் அவர் என்னை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையும் அவருடைய கரம் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய குறுகி போகவே குறுகி போகாது. அவர் எனக்கு வாக்கு பண்ணினபடியே என் வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். நான் இங்கே சொல்லப்பட்ட இந்த வசனத்தின்படி கிருபையை மாத்திரம் நம்பி இருக்கிற ஒரு வாழ்க்கை நான் வாழ்றேன்னா, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவர், என்னுடைய பிள்ளைகள், நாங்கள் குடும்பமாய் தேவனுடைய கிருபையை நம்பி இருக்கிற ஒரு ஜீவியத்துக்குள் நாங்கள் வாழ்கிறோமா? இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தெய்வ பிள்ளையாகிய நீங்க உங்க வாழ்க்கையில இந்த கிருபையை நம்பி இருக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜீவனம் பண்ணுகிறீர்களா? சற்று சிந்தித்து பாருங்க. தேவன் விரும்புகிறார் என்னுடைய பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில கிருபையாய் கிரியை செய்கிற என்னை நம்பியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். திரும்ப திரும்ப ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், ஒன்றுமில்லாததிலிருந்து ஒன்றை உருவாக்குகிற தேவன். ஆமே, ஒன்றுமே இருக்காது, ஆனா அங்க ஆண்டவர் அவருடைய வார்த்தை கடந்து வரும்போது அங்கே ஒன்றை உருவாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார், உருவாக்குகிறவராய் இருக்கிறார். ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷனை நம்ம என்ன செய்ய வேண்டாம், நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம். ஒருவேளை அந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்க ஒருவேளை பலசாலிகளாகவோ பணம் பெறம் உள்ளவர்களாகவோ காணப்படலாம். அது நம்மளை ரட்சிக்காது, அது நம்மளை மீட்காது, அது உங்களை என்னையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வராது. கிருபையா இருக்கிற தேவனே அதிலிருந்து உங்களை என்னையும் வெளியே கொண்டு வருவார். உங்களை அதிலிருந்து விடுவிப்பார். உங்களை அந்த பிரச்சனைக்கு ஊடாயிருக்கிற உங்களை வெளியே கொண்டு வந்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அப்போ கிருபையை நம்புவோம். ஆண்டவரே, கிருபையா இருக்கிற உங்களை தான் நான் நம்புறேன் ஆண்டவரே. பணத்தினாலையும் பலத்தினாலையும் நான் எதையும் சாதிச்சிடவே முடியாது, முடியாது. சங்கீதத்தில் அழகா சொல்றாரு பாருங்க, ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, இதோ தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவனையில் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்று சொல்லுவார்கள். நம்மளை பார்த்து அப்படி சொல்லக்கூடாது. தேவனை நாம நம்பாம, எப்படி தேவன் தான் என்னுடைய பலன் என்று சொல்லி நாம நம்பாம, அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவரை குறித்து, அந்த கிருபையா இருக்கிற தேவனை குறித்து நாம நம்பாம, ஸ்தோத்திரம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, செல்வ பெருக்கத்தை நம்பி.
நீதிமொழிகள் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் என்ன செய்வான்? விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐஸ்வர்யம் இருக்கு, பணம் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா தேவனுடைய கிருபை இல்லாம எந்த பணமும் எந்த ஐஸ்வர்யமும் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யாது, கிரியை செய்ய முடியாது. பணம் இருந்து என்னத்துக்கு? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, பணம் இருக்கு, வாழ்க்கையில ஓடிடலாம், பிழைச்சிடலாம், தப்பிச்சுக்கிடலாம். இல்ல, கோடி கோடியா ஆஸ்பத்திரியில கொண்டு போய் கொட்டுறாங்க, உயிர் பிழைக்க முடியல, இன்னும் சுகத்தை விரும்ப முடியல. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, கிருபையா இருக்கிற தேவனை நம்புவீர்களானால் உங்கள் பணத்தை விட தேவனுடைய வல்லமை விலையேற பெற்றது. தேவனுடைய கிருபை என்னுடைய வாழ்க்கைக்கு வேணும், அதுதான் நான் நம்புவேன்னு சொல்லக்கூடிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான். என்ன ஐஸ்வர்யம்? வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் தான் ஃபர்ஸ்ட். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது, மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். அவர்கிட்ட இருந்தானே எல்லாம் வருது. அவர்கிட்ட இருந்து வர்றது தான் நம்ம வாங்கி சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டு நாம சொல்றோம், நான் ஒரு பெரிய பணக்காரன், நான் எதையும் செய்ய முடியும், நான் எதையும் சாதிச்சிருவேன். இல்லை இல்லை, நம்ம வாழ்க்கையில ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிடணும். எத்தனை கோடி எத்தனை லட்சம் என் வாழ்க்கையில இருந்தாலும் என் வாழ்க்கையில முதலிடம் அவருடைய கிருபைக்கு தான். தேவனுடைய கிருபையை மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன். அவருடைய கிருபையை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். நான் உழைக்கிறது, நான் பொழைக்கிறது எல்லாம் தேவனுடைய கிருபையே நான் நம்பி இருக்கிறேன். சேர்த்து வச்சிருக்கிற ஐஸ்வர்யம்லாம் என்னத்துக்கு? அதெல்லாம் ஒரு பொருட்டே என் வாழ்க்கையில கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். சிலரை பார்த்து நம்ம மன வேதனைப்படுறோம். அவங்ககிட்ட எவ்வளோ ஐஸ்வர்யம் இருக்கு, அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கு, அவங்ககிட்ட எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, அது அவங்களுக்கு போதும் இல்லை, அது அவங்களுக்கு எத்தனையோ தலைமுறைகள் ஆமா உட்கார்ந்து சாப்பிட்றலாம்ல அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, அதை மட்டும் வச்சு ஒரு மனுஷன் நம்பி வாழ முடியாது. தேவனுடைய கிருபை இருந்துச்சுன்னா சேர்த்து வைக்க வேண்டாம். நிறையா நம்ம வாழ்க்கையில ஆமா நம்முடைய நாலு தலைமுறைக்கு சா சாப்பிட்றலாம் ஓடிரும் அப்படின்னு நினைக்கிறத விட தேவனுடைய கிருபை மட்டும் இருந்தா போதும். சேர்த்து வைக்காமலே ஒரு மனுஷன் எத்தனை தலைமுறைகள்னாலும் வாழலாம். ஆண்டுடைய கிருபை தான் நமக்கு வேணும். சொல்லுங்க, ஆண்டு ஆண்டவரே உங்க கிருபையை நான் நம்பி வாழ்வேன், உங்க கிருபையை மட்டும் நான் நம்பி வாழ்வேன். ஆமே, உங்க கிருபையை மட்டும் நம்பி வாழ்வேன்.
நாம சார்ந்தவர்களாய் அந்த கிருபையை நம்பி இருக்கிறவர்களாய் வாழ பழகும் போது நம்முடைய சந்ததியும் சரியாக புரிந்து கொள்ளும். கிருபைதான் நம்மை நடத்தும், கிருபைதான் நம்மை போஷிக்கும், கிருபைதான் நம்மை விடுவிக்கும், கிருபைதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் நம்பகமானது, நம்பத்தக்க கூடியது அப்படிங்கிறத நாம் சரியாய் புரிந்து கொள்வோமானால் நம்முடைய சந்ததி அதை சரியாய் அடையாளம் கண்டு கொள்ளும். தேவன் நல்லவர். ஸ்தோத்திரம். எரேமியா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ குன்றுகளையும் மலைகளையும் நம்புகிறது எனக்கு என்னது விருதா என்பதும் மெய், இஸ்ரவேலின் ரட்சிப்பு. ஆ ஆமென். கர்த்தர் நல்லவர். சரி, நாம குன்றுகளையும் மலைகளையும் நம்பக்கூடிய அனுபவத்தில் சில நேரம் இருக்கிறோம். நமக்கு சில காரியங்கள் உதவி செய்யும், சில சொத்து சுகம், சில ப்ராப்பர்ட்டி நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் எப்படியாவது கரை சேர்த்துறோம், நம்மளை எப்படியாவது முன்னேற பண்ணிரும், இதை நம்பி இருப்போம். அது பார்த்தா நல்ல செழிப்பாக இருக்கு, அது நமக்கு கால நம்முடைய காலத்துக்கு கை கொடுக்கும். இல்லை இல்லை, கர்த்தருடைய கிருபையை நம்பணும், கர்த்தருடைய கிருபையை நம்பணும். ஆமே. ஆமா, நம்முடைய ஸ்தோத்திர வாழ்க்கையில உழைக்கிறதுக்கு ஆண்டவர் இடத்தை கொடுக்கிறார், எல்லாம் சரிதான். நம்முடைய நம்பிக்கை எது மேல இருந்துடக்கூடாதுன்னா அதன் மேல இருந்துடக்கூடாது. என் தேவனாகிய கர்த்தர் மேல தான் என் நம்பிக்கை இருக்கு. கிருபையாய் ஒவ்வொரு நாளும் எனக்கு தேவையானவைகளை தருகிற அந்த தேவன் இல்லைன்னா என் சொத்து, என் சுகம், என்னுடைய நிலம், என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் வேஸ்ட், எல்லாம் விருதா. குன்றுகளையும் மலைகளையும் விரும்புகிறது விருதா, விருதா, நம்புகிறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பதே மெய். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம சம்பாதித்து வைத்திருக்கிற அல்லது நம்முடைய தகப்பனாரோ நம்முடைய தாயாரோ நமக்கு ஸ்தோத்திர உரிமையானவர்கள் கொடுக்கிற எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, அதன் மேலே நம்ம நம்பிக்கை போகக்கூடாது. ஆண்டவருடைய கிருபை மேலே நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவரே, நீங்கள் மட்டும்தான்ப்பா என் நம்பிக்கை. அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, அவங்க கை கொடுப்பாங்க, இவங்க கை கொடுப்பாங்க, அதெல்லாம் என் வாழ்க்கையில் உறுதியே கிடையாது. இன்னைக்கு வாக்கு கொடுக்கிற நாள், இன்னைக்கு வாக்கு கொடுக்கிற நபரு நாளைக்கு மாற்றி கூட பேசலாம், நாளைக்கு ஸ்தோத்திரம் ரொம்ப கீழ்த்தரமாக கூட என்ன பேசலாம். ஆனா நீங்க உங்க கிருபை என்ன ஒருபோதும் அப்படி பேசாது, உங்க கிருபை என்ன அப்படி விட்டு கொடுக்காது, உங்க கிருபை என்ன அப்படியே விட்டுட்டு போகாது. அது எனக்கு சொன்னபடியே என்னை நடத்தும், என் தரத்தை உயர்த்தக்கூடிய அனுபவத்திலே என்னை நடத்தும். நான் சோர்ந்து போனாலும் என்னை சோர்ந்து போக விடாது, இன்னும் உனக்கு தேவையானவைகளை நான் தருவேன்னு என்னை உற்சாகப்படுத்தக்கூடியது கர்த்தருடைய கிருபை. அதை நான் நம்புவேன், அதை நான் நம்புவேன்.
நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி அங்கே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். கவனிக்கீங்களா? இருதயத்தை நம்ம நம்பக்கூடாது. சில நேரத்தில் நம்ம இருதயத்தை நம்புவோம். அது சில காரியத்தை இப்படி இரு அப்படி இரு அப்படின்னு சொல்லும். இருதயத்தை நாம நம்பக்கூடாது. கர்த்தரை மட்டும்தான் நம்ம நம்பணும். இருதயத்தில் சில எண்ணங்கள் தோன்றி நம்மளை குழப்பம். தெளிவாக ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே நான் இருதயம் சொல்கிற மாதிரி நான் என்ன செய்ய மாட்டேன், நான் நடக்க மாட்டேன், நான் நடக்கக்கூடாது. ஒரு விஷயம் ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே கிருபையா இருக்கிற தேவனே, என் இருதயம் சொல்வது சரியா, நான் சிந்திக்கிறது சரியா, எனக்கு உறுதியை தாங்க, என் இருதயம் நம்புகிற மாதிரி நான் செய்யக்கூடாது. சிலவங்க சொல்லுவாங்க, என் உள் உணர்வு சொல்லுது இது கரெக்டாக தான் இருக்கும், நான் யோசிச்சா அது கரெக்டாக தான் இருக்கும், நான் வந்து சில காரியங்களை இப்படி யோசிச்சிருக்கேன், அது வந்து கரெக்டாக இருந்திருக்கு. இல்லை இல்லை, நம்முடைய இருதயத்தை நம்ப வேண்டாம். நம்முடைய இருதயம் எல்லா விதத்திலையும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. வேதம் சொல்லுகிறது, இருதயமானது திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது, மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை நீ காத்துக்கொள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப நம்முடைய இருதயம் எந்த அளவுக்கு அது தேவனுக்கு உகந்த ஒரு அனுபவத்தோட இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அதனாலதான் அடிக்கடி நாம சொல்லணும், ஆண்டவரே என் இருதயத்தை பாரும், என் உள்ளிந்திரியங்களை பாரும், என்னை உமக்கு உகந்த பாத்திரமா என்னை என்ன செய்யும், மாற்றும் என்று ஜெபிக்கிறது அவசியமான ஒன்று. வெளிப்புறத்தை சுத்தம் பண்ற நாம நம்முடைய இருதயத்தையும் அடிக்கடி நாம என்ன செய்யணும்னா சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரே என் உள்ளிந்திரியங்களை பாரும், என் இருதயத்தை பாரும், என் இருதயத்தின் உணர்வுகளை பாரும், என் இருதயத்தின் நினைவுகளை பாரும். அது நித்தமும் எப்படி இருக்குன்னா பொல்லாததே, அது பொல்லாததாவே இருக்கு, பொல்லாததாவே சிந்திக்குது, பொல்லாதாவே யோசிக்குது, பொல்லாத உணர்வுகள் எல்லாம் அதுக்குள்ள தோன்றுது, பொல்லாப்பு நிறைந்ததாய் மாறிடுது. அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது கேடு நினைக்கணும், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை அழிக்கணும், இப்படிப்பட்ட வன்மத்தையும் ஸ்தோத்திரம் அப்படிப்பட்ட சில கசப்புகளையும் எனக்குள்ள அது ஸ்டோர் பண்ணுது. ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கன்னு நம்ம ஜெபிக்கணுமே தவிர இருதயம் போடுகிற ஆர்டருக்கு நாம கீழ்ப்படியக்கூடாது. இருதயத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்ம இருக்கக்கூடாது. கிருபையை மட்டும் நான் நம்பி இருக்கிறேன், தேவனுடைய கிருபையே நான் என்றைக்கு நம்பி இருக்கிறேன், அது எனக்கு போதும். நீங்க என்னப்பா சொல்றீங்க, நீங்க என்னப்பா விரும்புறீங்க, அதை நான் செய்யற ஆண்டவரே. இந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னால நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை நான் செய்யறேன்.
நமக்கு கொஞ்சம் தேவை வந்துருச்சுன்னா ஏதாவது ஒரு காரியத்தை நாம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போகும்போது இருதயம் சொல்லும், அந்த அக்காட்ட போய் வாங்கு, அவங்ககிட்ட போய் வாங்கு, அவங்ககிட்ட போய் கேளு, ஆமா சமாளிச்சிடலாம். இல்ல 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 இல்ல, அங்க போறதுக்கு முன்னால இங்க முழங்கால் போடணும். ஆண்டவரே என்னப்பா சொல்றீங்க, இது நான் செய்யறது சரியாப்பா, இதை நான் செய்யலாமா ஆண்டவரே, இதை நான் செஞ்சா உமக்கு உகந்ததா இருக்குமா, கிருபையா எனக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, ஏதாவது ஒண்ணு நீங்க செய்யுங்களேன், நீங்க செய்யாம எனக்கு யாருப்பா செய்வா, நீங்க செய்யுங்கப்பா. இந்த மனுஷனுக்கு முன்னால நான் கையை கட்டி போய் நிக்க கூடாது, இந்த மனுஷனுக்கு முன்னால போய் எனக்கு கொடுங்களேன் நான் கேட்க கூடாது. என் மேல கிருபையா இருக்கிற தேவன் எனக்கு உதவி செய்யுங்க, நான் உங்களை மட்டும்தான்ப்பா நம்பி இருக்கிறேன், உங்களை மட்டும்தான்ப்பா நம்பி இருக்கிறேன், உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லை ஆண்டவரேன்னு அவருடைய சமூகத்துல அந்த கிருபையுள்ள தேவனை நம்பும் போது நமக்கான சகாயத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நமக்கான சகாயம் அவரால் என்ன செய்யப்படும்? உண்டாகும். ஆமே. முன்னால இருக்கிற ஸ்தோத்திரம் காரியம் பெரிய பிரச்சனையா இருக்கலாம், பெரிய ஸ்தோத்திரம் நாம் சமாளிக்க முடியாத ஒரு காரியமா தான் இருக்கலாம், இருக்கட்டுமே. அதை விட என் தேவன் பெரியவர், அதை விட உங்கள் தேவன் பெரியவர், அதை விட உங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆமே மெஜாரிட்டியை நம்ம கொடுப்போம், முக்கியத்துவம் கொடுப்போமே. பிரச்சனையே பெருசா பேச வேண்டாம், நெருக்கத்தை பெருசா பேச வேண்டாம், தேவையை பெருசா நம்ம பார்க்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிறவரை பெரியதா பார்ப்போம். அவர் நான் நம்பி இருக்கிறேன். ஆமே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடை போட்டுட்டு இதை அழிக்கவே கூடாது, ஆனா இதை சிறுசாக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பக்கத்துல இன்னொரு கோடு போட்டால் தான் அது சிறுசாகும். அதை அழிக்கவே வேண்டாம், ஆனா அது பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டா அந்த கோடு எப்படி ஆயிரும்? சின்னதாயிரும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எப்படி அழிக்க, எப்படி இது சிறுசாக்க, இப்படிதான் நம்ம சிந்திக்கிறோமே தவிர எனக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர் அப்படிங்கிறத அவரை நம்புகிற பிள்ளையுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம் பாருங்க. பிரச்சனை நம்ம முன்னால இருக்கு பாருங்க, தேவை நமக்கு முன்னால ஒரு பெரிய நெருக்கம் இருக்கு பாருங்க. அது கிருபையா இருக்கிற தேவனை நம்பும் போது, அவரை பெரியவரா பார்க்கும்போது அது எம்மாத்திரம்னு நமக்கு தோணும். இதெல்லாம் எம்மாத்திரம், பார்க்கலாம், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார்னு உறுதியா கர்த்தரை நம்புவீங்கன்னா நமக்கு முன்னால இருக்கிற பிரச்சனை இல் பொருளாகும், இல்லாம போயிரும், இருந்த இடம் தெரியாம காணாம போயிரும். நம்முடைய தேவை ஒரு செகண்ட்ல என்ன செய்யப்படும்? பூர்த்தி செய்யப்படும். ஆமேன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் கொண்டு பஞ்சகாலம் முழுசும் போஷிக்க என் தேவனால முடியும்னா, நம்முடைய பொருளாதாரம் கொஞ்சமா இருந்தாலும் அதை கொண்டு உங்களை என்னையும் போஷிக்க வைக்க நம்முடைய தேவன் பெரியவராயிருக்கிறார். அவரை மட்டும் நம்புவோம். நம்முடைய சிந்தனைகளை மாற்றுவோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய தரத்தை உறுதிப்படுத்துவோம். எல்லாரையும் போல நான் கிடையாது, எல்லாரையும் போல என் சம்பாத்தியத்தை வச்சு நான் வாழணும்னு நினைக்க போறதில்ல. கை நிறைய சம்பாதிக்கிறவனை போல நான் சம்பாதிக்க நினைக்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிற தேவன் ஒரு ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சத்தை போல என் வாழ்க்கையில அதை இன்க்ரீஸ் பண்ண வல்லவராய் இருக்கு. அவங்கள பார்த்து நான் வாழல, அவங்கள பார்த்து நான் நம்ப போறதில்ல. அவங்ககிட்ட இருக்கு என்கிட்ட இல்ல அப்படின்னு நான் பார்க்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிறவ என் இயலாமையில் என் ஆண்டவர் பெரியவராயிருப்பார். என் முடியாமையில் எனக்குள்ள இருக்கிற காரியத்தை கொண்டு என்னை நிறைவாய் போஷிப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்ப இந்த கால வேளையில சொல்லுங்க, கிருபையை என்றென்றைக்கும் எப்படி இருக்கிறேன்? நம்பி இருக்கிறேன். நான் எப்போ கேட்டாலும் சொல்லுவேன், நான் ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறேன், நான் கர்த்தரை தான் நம்பி இருக்கிறேன், கிருபையாய் இருக்கிற தேவனை தான் நம்பி இருக்கிறேன். ஆமே. இன்னையிலேருந்து நம்ம தைரியமா சொல்லணும். எப்படி உங்க வாழ்க்கையில எப்படி ஓடுறது, எப்படி சமாளிக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது, சிம்பிள். கர்த்தருடைய கிருபையை நம்பி இருக்கிறேன், கர்த்தருடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். அதனால தான் என் வாழ்க்கையில ஆண்டவர் நடத்துறார். அப்படி சொல்லணும். நாம நம்முடைய சாட்சி அப்படி சொல்லணும், நம்முடைய வார்த்தை அப்படி சொல்லப்படணும். நாம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். கிருபைக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். கிருபையின் தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார், அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி நாம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும், நாம ஒரு அடையாளமா இருக்கணும். அதை கர்த்தர் விரும்புறாரு. கண்களை மூடி இந்த காலவெளியில சொல்லுவோம், கிருபையை நான் என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன். கிருபையை மாத்திரம்தான் நான் என்றென்றைக்கு நம்பி இருக்கிறேன். பொய் வார்த்தைகளையோ இருதயத்தின் வார்த்தைகளையோ நான் நம்பலை, மனுஷனை நம்பலை, செல்வத்தை ஐஸ்வர்யத்தை நம்பலை, சரீர பலத்தை நான் நம்பலை, என் உறவுகளை இரத்த பந்தம் உள்ளவர்களை நான் நம்பலை. கர்த்தருடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். சொல்லுங்க வாயை திறந்து, கர்த்தருடைய கிருபையை நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருபோதும் கர்த்தர் கைவிட மாட்டார். நிற்கதியா போய் நிற்க விட மாட்டார். உலகத்தையும் உலகத்தில் இருக்கிற உறவுகளையும் ரத்தத்தையும் நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜாக்கிரதை. ஆண்டவரை மட்டும் நான் நம்புவேன். கர்த்தருடைய கிருபையை என்னென்னைக்கு நான் நம்புவேன். அவர் எனக்கான சோசை வச்சிருக்கிறார், எனக்கான முதன்மைய ஸ்தானத்தை அவர் எனக்கு வச்சிருக்கிறார். அதை நான் பார்ப்பேன், அதை என் வாழ்க்கையில அனுபவிப்பேன். உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் என்னை உபயோகப்படுத்தி அவங்க காரியத்தை சாதிப்பதற்கு அவங்க எனக்கு உபகாரமும் உதவியும் செய்கிறது போல எனக்கு செஞ்சாலும் நான் அதை இனி நான் நம்ப மாட்டேன். தேவனுடைய கிருபையை நான் என்னென்னைக்கு நம்புவேன். நீங்க என்ன உயர்த்துங்க, நீங்க என்ன போஷிங்க, நீங்க என்ன நடத்துங்க, நீங்க என் வாழ்க்கையில பெரியவராய் கிரியை செய்க. நான் கர்த்தருடைய கிருபையை என்றென்றைக்கு நம்புவேன்னு சொல்லி அர்ப்பணித்து ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளையில் கிருபையை என்றென்றைக்கும் நம்புகிறவர்களாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தரை, கர்த்தருடைய கிருபையை நம்புங்கள் என்ற இந்த வார்த்தையை நாங்கள் இந்த காலை வேளையில சிந்திக்க உதவி செய்து, இந்த ஜ- ஆண்டவரே காலை வேளை இந்த ஆண்டவரே வார்த்தையை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும். கர்த்தருடைய கிருபையை என்றென்றைக்கு நம்புகிறவர்களாய், நூற்றுக்கு நூறு கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கு நம்புகிறவர்களா உடைய பிள்ளைகளை மாற்றுங்க. அதை நிமித்தம் நீ செய்கிற மகத்துவங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம், பெரிய காரியங்களை உடைய பிள்ளைகளுடைய கண்கள், உடைய பிள்ளைகளுடைய ஸ்தோத்திரம் ஆண்டவரே காணட்டும், பிள்ளைகளுடைய செவிகள் கேட்கட்டும். கர்த்தர் எவ்வளோ மகிமையான காரியங்களை செய்தார் என்று உடைய பிள்ளைகள் அதை கண்டு கர்த்தருக்குள் இன்னும் அதிகமாக கர்த்தரை நம்ப, கிருபையை நம்ப உதவி செய்யுங்க. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.